அம்மோ, நம்ம புது வீடு கட்டுற ஐடியா விட்டுறலாமா?
ஏங்க, ஏன் திடீர்னு அப்படி சொல்கிறீங்க?
அது வந்து, டேய் நான் தான் சீக்கிரமா வர சொன்னேன்லடா. டேய் ஏன்டா அழுகுற? என்னாச்சுடா?
வீட்டில் எலக்ட்ரிக் ஷாக் ஆகி ஃபயர் ஆயிடுச்சுடா. வீடு மொத்தமாக எரிஞ்சிருச்சுடா.
என்னடா சொல்ற? அங்கிள் ஆண்டிலாம் சேஃபா இருக்காங்களா?
அவங்களாம் சேஃப் தான். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரத்த வேர்வையெல்லாம் சிந்தி கட்டின கனவு வீடுடா. இப்போ எரிஞ்சு சாம்பலாக போச்சு. இப்போ நாங்கள் வீடு இல்லாமல் நடுத்தெருவில் தான்டா நிற்கிறோம்.
அம்மோ, அப்படி அவன் அழுகிறத பார்க்கும்போது அவ்வளோ வேதனையா இருந்துச்சு. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடை கட்டினான் தெரியுமா? அப்படி எல்லாமே நாசமா போயிடுச்சு. ஒரு நாள் நமக்கும் அப்படி ஆச்சுன்னா என்ன பண்றது?
அதனால என்ன, அவங்க அந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம மிஸ் பண்ணாமல் அந்த ஸ்டெப்பை எடுத்துடலாம்.
அது என்ன ஸ்டெப்பு?
அவங்க அப்போவே ஹோம் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தா இப்போ அவங்க அழ வேண்டிய தேவையே இல்லைங்க.
ஹோம் இன்சூரன்ஸா? அது எடுத்திருந்தா வீடு திருப்பி கிடச்சிருக்குமா?
கண்டிப்பாக கிடச்சிருக்கும்.
அது எப்படி பாசிபிள்?
நம்ம ஒரு வீடை எவ்வளோ ட்ரீம் பண்ணி கட்டுறோம், ஆனால் அதை எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு மறந்துடுறோம். ஏன்னா எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்குங்க. வெள்ளம், தீ, நிலநடுக்கம் இந்த மாதிரி. ஆனால் ஹோம் இன்சூரன்ஸ்னு ஒன்று இருந்தால் நம்ம டென்ஷன் ஆகவே தேவையில்லை.
ஆனால் அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும்ல?
அட இல்லைங்க, மந்த்லி ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்தே ப்ரீமியம் ஸ்டார்ட் ஆகுது. அதில் சிக்ஸ்டி லேக்ஸ்க்கு வீட்டோட பில்டிங் ஸ்ட்ரக்சரும் அண்ட் டென் லேக்ஸ்க்கு வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் கவரேஜ் ஆகும். எவ்வளோ பெரிய லாஸ் இருந்தாலும் இந்த ஒரு இன்சூரன்ஸ் போதும்.
நிஜமாக தான் சொல்றியா?
நிஜமாக தான் சொல்கிறேன். ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனை மந்த்லி எடுக்கிறதுக்கு இந்த பாலிசி வாங்கிடலாம். அதனால நம்ம வீடும் சேஃபாக இருக்கும்.
ச்சே, இது எனக்கு முன்னாடியே தெரியாம போச்சே.
அதான் சொல்கிறேன், இதை பற்றி ஃபியூ ஸ்மார்ட் பீப்புளுக்கு தான் தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா?
என்னது?
நம்ம ஹோம் லோன் எடுத்திருந்தா கூட பேங்க்லேருந்து ஹோம் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஆன்லைனில் டேரெக்டாக வாங்கிக்கலாம். அதில் காஸ்ட்டும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லை, பேங்க்ஸ் எல்லாமே இப்போ ஆன்லைன் பாலிசியும் அக்செப்ட் பண்ணுறாங்க.
வாவ், இது யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன். ஆமா, இதில் கிளைம் ப்ராசஸ்ல எப்படி இருக்கும்?
அது ரொம்ப சிம்பிள். த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் கிளைம் அசிஸ்டன்ஸ் இருக்குது. ப்ளஸ் டெடிகேட்டட் ரிலேஷன்ஷிப் மேனேஜர் நமக்கு டேரெக்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
அப்படின்னா நம்ம வீட்டுக்கு இன்சூரன்ஸ் எங்கே வாங்குறது?
அது ரொம்ப ஈஸி. பயோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நமக்கு தேவையான பாலிசியை சூஸ் பண்ணி நம்ம வீடை செக்யூர் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? பயோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ட்ரீம் ஹவுஸை இப்போவே செக்யூர் பண்ணுங்கள்.